அங்கங்கே போக வேண்டியது இருக்கிறதுனால செங்கல்பட்டு, அதை அடுத்த நிலையில் கோவை, கோயமுத்தூர் போன்ற தலங்களுக்கு சபையின் கிளைச்சபை நிகழ்விற்காக செல்ல இருப்பதனால் இன்றைய தருணத்திலே அகத்திய பெருமான் ஆணைப்படி பரந்தாமனின் ஆசியை மட்டும் கேட்டு அகத்திய அனுக்கிரக நல்லாசியை அதற்கு முன்பாகவும் பின்பாகவும் உரைத்த அத்தகைய நிலையினை மட்டும் கேட்டு மகிழ்ந்து உயர்வாக உன்னதமாக உயர் பயணத்திற்கு உத்தம பயணத்திற்கு அத்தகைய நல் நிலையை காண இருக்கின்ற அத்தகைய நல் பயணத்திற்கு அத்துணை தேவர்களும் சித்தர்களும் சூட்சமமாக உடன் வர உத்தமமாக நேற்றைய பொழுதிலே அற்புதமாக மகிழ்ந்திருந்த தருணங்களை நினைவிலே கொண்டு பரந்தாமன் இயக்க பார்போற்றும் பேறு பெற்ற பெருமகா சபையிலே இருந்து சிவசித்த மகா பிரபஞ்ச சகடை விஸ்வ சிவ சகடை அகத்திய பெரும் சகடை உயர்வாக பெரும் பயணத்தை பெருமிதமான பயணத்தை பேரானந்த பயணத்தை நிகழ்த்த இருக்கின்றது, நிகழ்கின்றது, நிகழப் போகின்றது என்பதை நிகழ்காலங்களிலும் சகடையானது அற்புதமாக அத்தகைய சக்கர நிலை போல் நிற்காது பாருலகம் எங்கும் இயல்பிலே சுழன்று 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 அத்தகைய நிலைகளை வேறறுத்து உயர்வான மாற்றத்தை உன்னதமான மாற்றத்தை சபையின் அங்க நிலை கொண்ட சீடர்களும் மேற்கொண்டு கலியுகத்தை அத்தகைய சகடையின் அற்புதமான அத்தகைய பரந்தாம சக்கரங்கள் போகும் இடமெல்லாம் அத்தகைய வினை நிலைகளை வேறறுத்து அத்தகைய களி நிலைகளை வேறறுத்து கிளை நிலைகளை நிறுவி அதன் மூலம் அற்புதமான நல் யுக மாற்றம் என்கின்ற உயர்வான உன்னதமான மாற்றத்தை நிகழ்த்தும். இது அகத்தியன் திருவடியிலே இருந்து அகத்தியம் நிகழ்த்தும் உரையாக அகத்தியன் பகிரும் உரையாக பகிர்ந்து அனைவருக்கும் சீடர்கள் பெருமக்கள் யாவரும் வணங்கி நிற்கும்போது அத்துணை நிலைகளும் அவர்களுக்குள் நிகழ்ந்து உன்னதமான உயர்வான கலியுகம் மாற்றம் நிச்சயம் காணும் என்கின்ற தேவ வாக்கும் சித்த வாக்கும் இணைந்து உயர்வாக அத்தகைய மாற்றத்தை சடுதியிலே நிகழ்த்தும் என்கின்ற ஆதி கைலாய அற்புத கைலாய மகா கைலாய சிவசூட்சம நூல் வழியாக உரைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. உயர்வான பயணத்திலே உன்னதமான பயணத்திலே உயர் நோக்கம் கொண்ட இறை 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 இணையாக வந்து சித்தர்கள் இணையாக வந்து ஆற்றுகின்ற அற்புதமான பயணத்திலே மாந்தர்கள் கலந்து கொண்டு உயர்வான தன்னிலையே பெரிதென நினைக்கின்ற நிலையிலே இருந்து இறங்கி உண்மையான நிலை, உயர்வான நிலை, உத்தமமான நிலை, பிறருக்கு ஈகின்ற அற்புதமான அத்தகைய நிலையே பிறர் வாழ அற்புதமான வழி வகுத்து கொடுக்கின்ற, வழி காட்டி கொடுக்கின்ற, இடைகளை களைந்து கொடுக்கின்ற அற்புதமான அத்தகைய நல்வழியை ஏற்படுத்துகின்ற நல்மார்க்கமே என்கின்ற உயர் சிந்ததனை, உன்னத சிந்தைதனை சிந்தைதனிலே அத்துணை சீடர்களும் ஏற்றி அகத்திய பெருமகனார் நிகழ்த்திய அற்புதமான அத்தகைய உயர்வான வார்த்தையை உன்னதமான சிந்தைதனிலே ஏற்றி வைத்து வலம் வர அகத்திய பெருமகனாரின் திருவடி தொட்டு வணங்கி திருத்தால் பணிந்து வணங்குகிறோம். ஓம் அகத்தீசாய நமோ நமக.